பொதுத்தேர்தலில் ம.இ.காவுடைய இலக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதை நோக்கி போவோம், தேசியம் நோக்கி தான் இருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் தன்சரி. ஸோ பதவியில் இல்லை இருந்தாலும் தேடி வரவங்களை வந்து நீங்கள் புறக்கணிக்காமல் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, இன்னமும் இல்லைன்னு சொல்லாமல் செய்றீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க தன்சரி.
பொருளாதாரத்தில் நாங்கள் ரொம்ப சிறப்பாக இல்லைன்னா கூட, ஆனால் கல்வி அடிப்படையில் எம்ஐடி மூலமாக அரசாங்கம் இப்போ கொடுக்குற நிதி உதவியோட எக்கச்சக்கமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பதவி வந்து நீங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் இருந்தாலும் ஒரு கேள்வி, பதவியை வந்து அவங்க கொடுக்கலையா அல்லது வந்து நீங்கள் வேண்டான்னு புறக்கணிச்சிட்டீங்களா?
பதவி கொடுக்கலன்னு எங்களுக்கு அந்த வருத்தமும் இல்லை. ஏன்னாங்க பதவி ஒரு சுமை தான். அதை எடுத்து நம்ம சமுதாயத்துக்கு பூர்த்தி செய்ய முடியலன்னா, வேலை செய்ய முடியலன்னா அது ஒரு குறையாக போகும்.
ம.இ.காவுக்கு ஒரு முழு அமைச்சர் பதவி கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்வீர்களா?
இப்போ உள்ள சூழ்நிலையில் எதுவுமே எதிர்பார்க்கல நாங்கள்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. அதுபோல என் சிந்தனை, என் எண்ணம், இதை யாராலே மாற்ற முடியாது. நான் உங்களுக்காக செயல்படவில்லை, எனக்காக என் சிந்தனையில் செயல்படுகிறேன். என் வழி தனி வழி என்று ம.இ.காவை முற்போக்கு சிந்தனையோடு நடத்தி கொண்டிருப்பவர் ம.இ.கா தேசிய தலைவர் Tan SRI VIGNESWARAN அவர்கள். இன்று நம்மோடு தேசம் ஊடகத்தோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் Tan Sri.
வணக்கம். வணக்கம்.
எப்படி Tan Sri இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சரிங்க Tan Sri, ரொம்ப நன்றி. முதல்ல வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்தமைக்கு வந்து முதல்ல நன்றியை தெரிவிக்கிறேன். என்னுடைய முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா Tan Sri, ம.இ.காவை பார்த்தீங்கன்னா இந்த 2018லேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு முற்போக்கு சிந்தனையோடு தான் நீங்கள் வந்து வழி நடத்திட்டு இருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் Tan Sri.
முதலாவதாக நன்றி. ஆனால் உங்கள்கிட்ட நான் சொல்லணும், ஏன் சிந்தனை இல்லை, எங்கள் சிந்தனை. ம.இ.காவோட மத்திய செயற்குழு எடுக்கிற முடிவு தான் என்னோடய முடிவு. அந்த மாதிரி இப்போ நீங்கள் இந்த இன்டர்வியூவை செய்கிறதுலே நான் ரொம்ப இன்டர்வியூவும் கொடுக்குறதில்ல. அது ஏன் கொடுக்குறது இல்லைன்னா, ம.இ.கா என்ன செய்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல.
ஆமாம்,
ஆனால் இப்போ உள்ள வேலையில் நாங்கள் செய்கிற வேலை எல்லாமே எங்கள் வீடை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிற வேலை தான். அந்த அடிப்படையில் கட்சியை குழம்பி கிடந்த குப்பைங்கள்லாம் ஒதுக்கி கட்சியை சீர்படுத்தணும், உறுப்பினர்களை சீர்படுத்தணும், அந்த வேலைகளில் தான் இருக்கிறோம். அதனால தான் உங்களுக்கும் இந்த இன்டர்வியூ கொஞ்சம் காலதாமதமாக ஆனது காரணம். இதை சொல்லுங்கள்.
சரிங்க Tan Sri. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, அரசியலில் பொறுத்த வரைக்கும் வந்து அரசியலில் எந்த விஷயமா இருந்தாலும் கூட ஒரு மாறுபட்ட சிந்தனையோட ஒரு மாறுபட்ட அணுகுமுறையோடு தான் நீங்கள் பார்க்குறீங்க, யோசிக்கிறீங்க, அதுக்கான பதிலையும் கொடுக்குறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் Tan Sri.
இது மார்க்கெட்டை ஒரு சிந்தனை இல்லை, அந்தந்த நேரத்துக்கு இடம் பொருள் ஏவல்னுவாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம என்ன பதில் கொடுக்கணும், எப்படி நாங்கள் நடந்துக்கணும், அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு ஒரு பதிலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது கடந்த காலத்தில் அந்த சூழ்நிலையில் நாங்கள் இல்லை. ஸோ அதனால அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பதில் தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த பதிலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். சரி, அடுத்த பொது தேர்தல் வந்து ஏறக்குறைய அடுத்த ஆண்டு அல்லது அதுக்கு அடுத்த ஆண்டு வந்து வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த பொது தேர்தலில் ம.இ.காவுடைய இலக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம.இ.காவோட இலக்கு எப்படி இருக்குன்னு கட்சி ஒரு முடிவு நிச்சயமாக எடுப்பாங்க. அந்த முடிவு எங்கே எங்கே நம்ம போட்டி போடுறோம், உள்ள சூழ்நிலை எப்படி வரும், அது பரிசா நேஷனில் என்ன முடிவு எடுக்கிறாங்க, அது எல்லாமே பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள வேலை கட்சி சீர்படுத்துகிற வேலை தான்.
ஸோ இப்போ வந்து கட்சியை சீர்படுத்துகிற வேலையில் மட்டும் ரொம்ப அதிகமான ஒரு ஈடுபாடை வச்சுருக்கீங்க. சரி, அப்படின்னாக்கா என்னோட அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி தான். அதோட தேசிய முன்னணியோட இணைஞ்சிருக்கீங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 2022 எலெக்ஷன் முடிஞ்ச கூட பல கட்சிகள் வந்து ம.இ.கா அதாவது தேசிய முன்னணி விலகி சென்று விட்டாங்க. சார், ம.இ.கா வந்து இன்ற அளவு வந்து தேசிய முன்னணியே இருக்குது. கண்டிப்பாக தேசிய முன்னணி விலக போவதில்லை அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் எதை நோக்கி போவோம், தேசிய முன்னணியில் தான் இருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் தெரிஞ்சு கேட்குறேன்.
இப்போ வரைக்கும் தேசிய முன்னணியோடு தான் இருக்கிறோம், வேலை செய்துட்ருக்கோம். ஸோ அந்த சூழ்நிலைக்கு நம்ம வரல. இந்த காலகட்டம் வரும்போது அதுக்குள்ளே பதிலை கொடுக்குறோம்.
சரிங்க சார். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ம.இ.கா வந்து எந்த பதவியிலும் இல்லை. ம.இ.கா பதவியில் இல்லாவிட்டாலும் கூட மக்கள் வந்து இந்த அளவுலையும் தொடர்ந்து ம.இ.கா தான் நாடி வராங்க. அதே நேரத்தில் அதாவது மத்தியத்தில் மட்டும் இல்லாமல் நாடு தலை நிலையில் ம.இ.கா கிளை தலைவர்களும் சரி, ம.இ.கா தொகுதி தலைவரும் சரி, அவங்கள நாடி போய் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. ஸோ பதவியில் இல்லை இருந்தாலும் தேடி வரவங்களை வந்து நீங்கள் புறக்கணிக்காமல் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. இன்னமும் இல்லைன்னு சொல்லாமல் செய்றீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க தான்.
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் இப்போ அரசியலில், அதாவது பதவியில் நாங்கள் இல்லை அரசாங்கத்தில். அந்த அடிப்படையில் வேலைகள் குறைந்திருக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனையில் யாரும் யோசிக்க வேணாம். எங்கள் வேலைகள் கூடிக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்குது. மக்களோட எதிர்பார்ப்பு அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் நாங்கள் ரொம்ப சிறப்பாக இல்லைன்னா கூட, ஆனால் கல்வி அடிப்படையில் எம்ஐடி மூலமாக அரசாங்கம் இப்போ கொடுக்குற நிதி உதவியோட எக்கச்சக்கமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது உபகார சம்பளம், லோனு, மற்ற மற்ற காலேஜில் படிக்கிறவங்களுக்கு, யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு லோன் உதவி, இந்த மாதிரி உள்ள வேலையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் செய்யணும்னு சொல்லலாம். சில சில உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே உள்ள சம்மந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கலந்து பேசிக்கிட்டு அதுக்குள்ளே வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். மாநில அரசாங்கம் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோஹர், மலாக்கா, பஹாங், இது இது பரிசான் நேஷனல் இருக்குது கூட வேலை செய்ய முடியுது. மற்ற மற்ற மாநிலத்துலேயும் சும்மா நாங்கள் எங்களோட நாங்கள் எதை மக்கள் முன் வைக்கிறாங்களோ அதை எடுத்து அரசாங்கத்திட்ட சொல்லி அவங்கள அந்த தீர்வு காண்றது தான் சொல்கிறோம். முன்ன மாதிரி நாங்கள் எங்கள் மூலமாக தான் அதை தீர்வு காணணும்னு சொல்லி ம.இ.கா தான் இது நடத்துச்சுன்னு அந்த மாதிரிலாம் இதெல்லாம் இல்லை. ஆனால் பிரச்சனைகளை கொண்டு போயிட்டு சேர்க்கிறவர்கள் செய்து அவங்கள்ட்ட சமர்ப்பித்து மனு சமர்ப்பித்து அந்த அங்கீகாரத்தை பெற்றுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம்.
சரி சார், இந்த மடானி அரசாங்கத்தில் இது பதவி சம்பந்தப்பட்ட கேள்வி தான். மடானி அரசாங்கத்தில் வந்துட்டு பதவி வந்து நீங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் இருந்தாலும் ஒரு கேள்வி, பதவியை வந்து அவங்க கொடுக்கலையா அல்லது வந்து நீங்கள் வேண்டான்னு புறக்கணிச்சிட்டீங்களா?
இல்லை, நம்ம வேணான்னு சொன்னது அப்போ உள்ள காலகட்டத்தில் அமைச்சர் பதவி அவங்க நேரம் கொடுக்க முடியலன்னா துணை அமைச்சர் பதவி வேணான்னு சொன்னது உண்மை. ஏன்னா அது துணை அமைச்சர் பதவி எடுத்துகிட்டு ரொம்ப இதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா துணை அமைச்சர் கேபினெட்டில் உட்கார மாட்டாங்க. ஸோ அந்த பொறுப்பை எடுக்கிறதுக்கு இல்லை, அது எங்களுக்கு சுயநலத்துக்கு ஆசைப்படுறதில்லை. அந்த கேபினெட்டில் பேச முடியலன்னா பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். மக்களோட பொதுவான மக்களோட எதிர்பார்ப்பை நாங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த பதவியை எடுத்தால், அமைச்சர் பதவி எடுத்தால் அந்த கேபினெட்டில் இருந்து இருக்கிற முடிவுக்கெல்லாம் நம்ம அங்கேருந்து குரல் கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் தான் மக்களுக்கு பொதுவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான் துணை அமைச்சராக இருக்கிறாங்களே, ஏன் இது செய்ய முடியாது? சில பேர்த்துக்கு சரியாக புரியாத சூழ்நிலை இருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் இதை எடுத்து ம.இ.கா அங்கே இருக்கிறாங்க, ஏன் அவங்க செய்யலை? முன்ன கேள்வி கேட்டவங்களாம் இப்போ ஒன்றும் கேள்வி கேட்காம இருக்காங்க. அதுக்குள்ளே அமைச்சர் இருக்காங்க, துணை அமைச்சர் இருக்காங்க. இப்போ அரசாங்கத்தில் அவங்க அந்த பதில் கொடுத்துட்டு போட்டோம், மக்களோட பிரச்சனைகளை தீர்வு காண்றோம். ஏன்னா எல்லாமே நாங்கள் எஸ் தேசிய முன்னணி அரசாங்கம், தேசிய முன்னணி ஒரு முடிவு எடுத்துச்சு. அதாவது இந்த இதுலேருந்து நியூட்ரலாக இருப்போன்னு அன்னைக்கு. ஆனால் மெக்கானல் பேரரசரை பார்க்கும்போது அவர் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி அவர் முடிவு எடுத்ததுக்கு பரவாயில்ல ஆதரவு கொடுத்து இருக்கிறவங்க யார் வராங்களோ அவங்க செய்கிறதுக்கு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் எதிர்ப்பும் கொடுக்கல. அதோடு அது இருக்குது. இப்போ எங்களுக்கு பதவி கொடுக்கலன்னு எங்களுக்கு அந்த வருத்தமும் இல்லை. ஏன்னாங்க பதவி ஒரு சுமை தான். அதை எடுத்து நம்ம சமுதாயத்துக்கு பூர்த்தி செய்ய முடியலன்னா, வேலை செய்ய முடியலன்னா அது ஒரு குறையாக போகும். இப்போ பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்தாலும் அது மாய்க்கா மேலே இந்த பிரச்சனைகள் உருவானது இல்லை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னு யாரும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்காங்க.
சரி, அப்படின்னாக்கா உங்களுக்கு, அதாவது ம.இ.காவுக்கு ஒரு முழு அமைச்சர் பதவி கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்வீர்களா?
இப்போ உள்ள சூழ்நிலையில் எதுவுமே எதிர்பார்க்கல நாங்கள். அது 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 கொடுக்கணுன்னு ஒரு அவசியமும் அவங்களுக்கும் இல்லை இப்போ. ஏன்னா நாங்கள் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை, எங்களுக்கும் அது வேணான்னு சூழ்நிலை தான் இருக்கும்.
ஓகே தான். சரி, அதாவது கல்வி வந்து நம்மளுடைய இந்திய மாணவர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லி உங்களுடைய பல நடவடிக்கைகள் வழி தெரிய வருது. அதே நேரத்தில் கல்வியில், அதாவது கல்விக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களோட நடவடிக்கைகள் வந்து அதுலேருந்து தெரியுது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த 2 வருஷ காலகட்டத்தில் இல்லை அது முன்பு முன்னாள் பிரதமர்கள் 2 பேர் அவங்களாம் இருக்கும்போது காசு வழங்கப்பட்டது. ஆனால் இது குறிப்பாக மசீச நடத்தும் பல்கலைக்கழகத்துக்கு மாதிரி மாய்க்காலில் உள்ள இந்த அறவாரியம் நடத்தும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு அரசாங்கம் உதவி செய்யணும். இந்த உதவி என்னன்னா, இந்த உதவினால் நம்மளுக்கு பிரச்சனைகள் கூட இருந்து அந்த ஃபீஸெல்லாம் குறைச்சி கொடுக்குற ஒரு சூழ்நிலை, ஏறத்துக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அப்போ உள்ள டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி கேபினெட்டில் அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க 25 மில்லியனு. இப்போ உள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், மாண்புமிகு ராமபுமா டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அந்த காசை வணங்கிட்டு இருக்காரு. அந்த காசை வணங்குறது என்னன்னா, எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துக்கு அதோட கட்டடம் வேலையை எல்லா வேலைகளை கொடுக்கு. நாங்கள் என்ன செய்கிறோம், கட்டட வேலைக்கு மட்டும் பார்க்காம இது அங்குள்ள மாணவர்களுக்கு, படிக்கிற மாணவர்களுக்கு உபகார சம்பளம் கொடுக்கணும், அவங்களோட பிரச்சனைகளை அவங்களோட பணம் பிரச்சனைகளை குறைக்கணும்னு சொல்லி இதில் தீவிரமாக வேலை செய்து வந்துருக்கோம். இந்த வருஷம் 18 மில்லியன் சொச்சம் 700 800 மாணவர்களுக்கு வணங்கப்படுறோம்.
சரிங்க Tan Sri. சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்துட்டு நீங்கள் மேலவை தலைவராக இருந்த காலகட்டத்தில் வந்துட்டு நாட்டை பிரதிநிதித்து லண்டனுக்கு வந்து ஒரு மாநாட்டுக்கு சென்றிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் Tan Sri, அந்த அனுபவத்தை பற்றி.
இல்லைங்க, அது காமன்வெல்த் மீட்டிங். காமன்வெல்த் மீட்டிங்க்கு ஹெட் ஆஃப் ஸ்டேட், அதாவது ஒரு பிரதமர், ஒரு துணை பிரதமர் வந்திருக்காங்களான்னு தெரில, ஆனால் ஒரு பிரதமர் போகிற ஸ்தானத்தில் நான் மேலவை தலைவராக பிரசிடென்ட் ஆஃப் செனட்டாக இருக்கும்போது மாண்புமிகு மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் என்னை அனுப்பி வச்சிருந்தார். நான் அந்த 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 மலேசியாவை பிரதிநிச்சு அதுக்கு போகிறதுக்கு ஃபுல் மெண்டேட்டோட ஒரு அங்கே போகணுன்னா எல்லாமே பிரதமரும் பிரசிடெண்ட்டும் தான் இருந்தாங்க. நான் ஒண்டி தான் அங்கே பிரசிடென்ட் ஆஃப் செனட்டாக இருந்தேன். ஒரு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் அது. அதான் நான் அந்த சரித்திரத்திலே முதல் முதல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு காமன்வெல்த்து, வேர்ல்ட் காமன்வெல்த் மீட்டிங்க்கு 2018 2018 லண்டனுக்கு நான் பிரதிநிதிச்சு போயிருந்தேன். அது ஒரு நல்ல அனுபவம். காலம் சென்ற மகாராணி எலிசபெத் அவங்க கூட டின்னரு பக்கிங்ஹாம் பேலஸில், அப்புறம் இன்னொரு பேலஸ் அது என்ன, அதில் எங்கள் மீட்டிங்கை வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா நாடும், அது 53 நாடுக்கிட்ட எல்லாத்துலேயும் இருந்து எப்படி இவ்வளோ பெரிய ஒரு வேர்ல்ட் ஸ்டேஜில் உள்ள மீட்டிங் எப்படி நடத்துவாங்க, எப்படி இதுன்னு சொல்லி அந்த அனுபவம் எனக்கு வந்துச்சு.
Tan Sri, காலம் சென்ற துன் சாமி வேலுவுக்கு வந்து நீங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் நுழைவாயிலில் பார்க்குற பல்கலைக்கழகத்தில் பார்க்குற மாதிரி ஒரு சிலையை அமைச்சிங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு கேள்வி, துன் சாமிவேலை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, என்ன நினைக்கிறீங்க அவரை பற்றி?
முதல்ல நான் சொன்ன 100 அரண்மனை, வின்சர் காசில், அந்த ரெண்டு இதுலேயும் வச்சுருந்தாங்க. துன் சாமியை பற்றி சொல்கிறதுனா ஒரு இன்டர்வியூ பத்தாதுங்க. அவர் ஒரு நான் குறிப்பாக ஒன்று சொல்லணும், ஒரு கண் இல்லாத உலகம் அப்போனா அங்கே உள்ளவங்களுக்கு யாருக்கும் கண் இல்லாதவங்கன்னா ஒரு கண் இருக்கிறவர் மகாராஜா, நம்ம இல்லையா? அந்த மாதிரி துன் அவர்கள் ம.இ.கா எடுத்த பிறகு கடந்த காலத்தில் எல்லாமே வேலை செஞ்சுருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. இவர் எடுத்து வேலை செய்யும்போது யாரும் ஒன்றும் செஞ்சாத ஒரு சூழ்நிலையில் இவர் எப்படியோ போட்டு உருட்டிக்கிட்டு டேப் காலேஜ் ஆரம்பித்து 47,000 பேர் மாணவர்களை டிப்ளமா செய்து, அதுக்கப்புறம் ஒரு யூனிவர்சிட்டியை கட்டின, இப்போ ஒரு பல்கலைக்கழகம், மருத்துவ பல்கலைக்கழகம், இந்தியாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு இந்திய இயக்கம்னு சொல்கிற இயக்கத்தோட ஒரு அரசியல் கட்சி அமைச்ச ஒரு பல்கலைக்கழகம்னா நம்ம தான் சரித்திரம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளோ மாணவர்கள் அவங்க கல்வி மூலமாக அவங்க வாழ்க்கையை உயரத்துக்குள்ள சூழ்நிலை அவர் ஆரம்பித்த இந்த MID tape college அது எல்லாமே பயன்பட, எல்லாமே ம.இ.காவில் உள்ள மத்திய செயற்குழு உறுப்பினர், மற்ற மற்ற தேசிய தலைவர்கள் அவங்க கூட இருந்தவர்களுக்கு எல்லாமே அந்த இது சேர்றா இருந்தாலும் விதை விதைச்சது துன் அவர்கள். அந்த அடிப்படையில் அது இல்லாமல் ஒரு பெரிய இதுங்க அரசியல் கட்சியை வழி நடத்துறது, அதுவும் மற்ற மற்ற இனம் மதம்லாம் இருக்கக்கூடிய இந்த மலேசியாவில் ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையில், அதுவும் சுமூகமான எல்லாமே விட்டு கொடுத்துன்னு இல்லை, விட்டு கொடுக்காம அரசியல் நல்ல ஒரு சாணக்கியாக நடத்தி இன பிரச்சனை இல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு அதே காலகட்டத்திலையும் நம்ம மற்ற இருக்கிற சமயத்துல எல்லாமே விட்டு கொடுக்காம ஒரு பெரிய சாணக்கியமாக நடத்தின அரசியல் துன் அவர்கள். அது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே பெரிய ஒரு நெருப்பாக புகையிறது எல்லாமே ஒரு பெரிய தீயாக வர ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக வேகமான இருக்கிற சூழ்நிலை நாட்டில் முன்னேற்றம் அடையும் போது எல்லாமே எல்லாத்துக்கும் அடிச்சுக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவர் இந்த அரசியலை நடத்தின சாணக்கியம் ஒரு மிக சிறப்பான இது. அதில் தான் நம்ம அவர் கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் எங்களோட அரசியல். நான் டத்தோ சரவணன் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே நல்ல வேலை அவர் இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அடுத்தது வந்துட்டு மலேசியாவில் உள்ள ஊடகங்கள், குறிப்பாக தமிழ் ஊடகங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன?
தமிழ் ஊடகங்கள்னால்
அதாவது தமிழ் பத்திரிகை, தமிழ் இணைய ஊடகங்கள், அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்ல விரும்புறீங்க?
ஆலோசனை நான் எப்படிங்க சொல்கிறது, அவங்க வேலையை அவங்க செஞ்சால் போதும். நியாயமாக நடத்தணும், அவங்க கொஞ்சம் சிந்திக்கணும், எது முக்கியம் அந்த சமுதாயத்துக்கு, எது பிரச்சனை கூட ஒரு சூழ்நிலை உருவாக்கும், அது எல்லாமே எதை கூட அவங்க கவனம் செலுத்தணும், எதை குறைவாக அவங்க சிந்திச்சு வாசிக்கணும், இது எல்லாமே அவங்களே சிந்திச்சு தான் வேலை செய்யணும். ஏன்னா கடந்த காலத்தில் இப்போ ஊடகங்களுக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் வருது, ஏன்னா ஒரு ஆள் ஒரு டிக்டாக்கை போட்டாங்கன்னா அதுதான் இப்போ வேகமாக ஓடிட்டு இருக்கு. எல்லாமே மாறி இப்போ அது எல்லாமே மாறிடுச்சு. உட்காந்து ஒரு இன்டர்வியூ கேட்குறாங்களோ கேட்கலையோ ஒரு டிக்டாக்கில் பார்த்துட்றாங்க. அவர் டக்குன்னு வந்து என்னாச்சும் ஒன்று சொல்லிடுறாங்க, போயிடுறாங்க.
ரெண்டு மகளிருங்களோட சண்டை, அதை தான் கூட அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ இதை எப்படி மாற்றணும்னு அவங்க தான் சிந்திக்கணும். நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும்னா இந்த மாதிரி பார்த்து 4 பேர் நல்லது சொல்கிறது கேட்டுக்கிட்டு தான். அது ஊடகங்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக ப்ரெஸ்ஸுக்காரவங்களெல்லாம் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்மளுக்கு இருக்கிறது 3 மில்லியன் சொச்சம். இவங்களை நம்ம சரியாக கவனம் செலுத்த முடியாது. இவங்க கவனம் செலுத்தலை, அவங்க கவனம் செலுத்தலை, முன்ன உள்ள அரசாங்கம், இன்னால அரசாங்கம், இப்படியே சொல்லிக்கிட்டு போகிறதோட ஒரு ஊடகங்களாக இருந்து அவங்க எந்த கவனம் செலுத்தின எப்படி எல்லாமே நம்ம எதை கொண்டு வந்து முன் வைத்து இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும்னு அவங்களும் சிந்திக்கணும். நல்ல காரியங்கள், நல்ல வேலைகள் எல்லாமே அவங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த மாதிரி இருந்தால் தான். ஆனால் இப்படி நடக்குதான்னு எனக்கு தெரியல, அவங்கள தான் கேட்கணும்.
சரிங்க தான். சரி, இறுதியாக ஒரு கேள்வி. அதாவது இந்திய சமுதாயத்துடைய பிரதிநிதினா அது தாய் கட்சியான ம.இ.கா தான். இது வந்து கண்டிப்பாக யாராலையும் மாற்ற முடியாது, அதுக்கு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அந்த வகையில் இந்திய சமுதாயத்திற்கு இன்றளவுடையும் வந்துட்டு ம.இ.கா பதவியில் இல்லாவிட்டாலும் கூட இருந்தாலும் கூட நிறைய விஷயங்கள் அன்று தொட்டு இன்று வரைக்கும் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. இந்த சூழலில் மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்க?
தாய் கட்சின்னு ம.இ.கா சொல்கிறதுல மிகையாகாது. ஆனால் அது ஒரு பட்டம் மாதிரி ஆயிடுச்சு, சும்மா ஒரு பட்ட பேர் மாதிரி வந்துருச்சு. அது தாய் கட்சியாக தான் நாங்கள் இருக்கிறோம், மற்ற கட்சிங்கன்னு இல்லைன்னு நாங்கள் சொல்கிறத நிப்பாட்டிட்டோம். எங்களுக்கு அந்த பெருமையே வேணாம். ஏன்னா எல்லாம் எடுக்கக்கூடிய முடிவில் தான் அவங்கவுங்க எடுக்கிற முடிவு தான் வாழ்க்கையை நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி தான் அரசியலில் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தாங்க, அந்த முடிவுக்கு எடுத்த முடிவு அவங்க எடுத்த மாதிரி தான் இந்த அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்கவுங்க சிந்திக்கணும். இந்திய சமுதாயம் இப்போ ரொம்ப முழிச்சுக்கிட்டாங்க, முன்ன மாதிரி இல்லை. என்ன நடக்குது, எப்படி நடக்குது, யார் என்ன செய்கிறா, யார் சொன்னது செய்யலை, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்க எடுக்க வேண்டிய முடிவு அவங்களோட வாரிசு, பிள்ளைங்க, குடும்பம் எல்லாத்துக்கும் பாதிப்பு கொடுக்குதுன்னு உணரணும். முத உணர்ந்து கடந்த காலம் எப்படி இருந்துச்சு, பிரஜோரமிலிருந்து ஆலயங்கள், மண்டபங்கள், தமிழ் பள்ளி, சரித்திரம் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து புரிஞ்சு அவங்க உணர்ந்து அவங்க அந்த முடிவு எடுத்தாங்களா போதும். நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, ஒன்றும் பேச தேவையில்லை, எல்லாமே அங்கே இருக்குது. எங்க தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும் எழுப்ப முடியாது. அதே மாதிரி தான் செவிடனாக இருக்கிறது நடிக்கிறவனை எப்படிங்க நம்ம ஒன்றும் பேச முடியும்?
நம்ம சமுதாயம் எனக்கு தெரிஞ்சு ஒரு புத்திசாலியான சமுதாயமாக இருக்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்க எடுக்க வேண்டிய முடிவு அவங்களுக்கு எது சமுதாயத்துக்கும் நம்ம இனத்தை சேர்ந்தவர்களுக்கு சரியான முடிவோ அந்த முடிவு தான் அவங்க எடுக்கணும்.
சரிங்க தான் சரி. இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்துட்டு நல்ல கருத்துக்களையும் சமுதாயத்திற்கு தேவையான சில விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு வந்து நன்றி. நன்றி தன்ஸ்ரீ.
நன்றி.
அதாவது மக்களுக்கு வந்துட்டு ஒன்று சொல்ல விரும்புகிறோம். அதாவது எங்கள் வழி தனி வழி, ம.இ.காவுடைய வழி தனி வழின்னு இந்த அளவில் வந்துட்டு ம.இ.காவுடைய நல்ல தலைமைத்துவத்தை சிறந்த முறையில் வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் முதல்ல ஒன்று சொன்னார், அதாவது மக்கள் நல்லதொரு முடிவை செய்ய வேண்டும், நல்லதொரு சிந்தனையில் வந்து செயல்பட வேண்டும் என்று. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். மலேசியாவில் என்ன நடந்தாலும் அதற்கு தாய் கட்சியான ம.இ.கா தான் குரல் எழுப்பும் என்பதற்கு அவர் சொன்ன சில கருத்துக்கள் வந்து ஒரு சான்று. ஆகையால் நீங்கள் முற்போக்கு சிந்தனையுடன் ஒரு நடவடிக்கை எடுத்து முற்போக்கு சிந்தனையுடன் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் தேசம் குணாளன் மணியம். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.